வணக்கம். இன்னைக்கு நாம சில ஆய்வு பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
இது உணர்வு நிலை அடிப்படையிலான கல்வி, அதாவது கான்ஷியஸ்னஸ் பேஸ்ட் எஜுகேஷன், சிபிஇன்னு சொல்றாங்க. அப்புறம் மஹர்ஷி வேத விஞ்ஞானம், MVS, இத பத்தி பேசுது.
ஆமா.
பார்க்கும்போதே தெரியுது, இது வழக்கமான கல்வி முறையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமா ஏதோ ஒரு தத்துவ பார்வையோட இருக்கு.
நிச்சயமா. இந்த ஆதாரங்கள் முக்கியமா சொல்றது என்னன்னா, உண்மையான கல்விங்கிறது வெறும் தகவல் பரிமாற்றம் இல்ல. கத்துக்கிறவங்களோட உள் விழிப்புணர்வு, அவங்களோட உணர்வு நிலை, அதையும் சேர்த்து வளர்க்கணுங்கிறது தான்.
அதாவது வெறும் பாடத்தை மட்டும் பார்க்காம ஆளையே வளர்க்கறது மாதிரி.
ஆமா, ஒரு உள்ளிருந்து வெளிநோக்கிய பார்வைன்னு சொல்லலாம்.
சரி, அப்போ எதுக்காக இந்த மாதிரி ஒரு புதிய பார்வை தேவைப்படுது? இப்போ இருக்கிற கல்வி முறையில என்ன பிரச்சனைகளை இந்த ஆதாரங்கள் சுட்டிக்காட்டுது? அதை முதல்ல பாத்திரலாமா?
சொல்றாங்க. அதாவது இப்போ வளங்கள் குறைஞ்சிட்டே வருது, மாணவர்கள் மத்தியில மன அழுத்தம் பயங்கரமா ஏறுது, சில பேர் போதைப் பொருள் பக்கம் போறது, ஏன் காலேஜ் படிக்க தயாரா இல்லாம வருது, இப்படின்னு பல பிரச்சனைகள்.
ஆமா, இதெல்லாம் நாம கேள்விப்படுற விஷயங்கள் தான்.
இது பார்க்கறதுக்கு பணம் சம்பந்தப்பட்ட இல்ல அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மாதிரி தோணலாம். ஆனா இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இதோட ஆணி வேர் கல்வி முறையிலேயே இருக்கு.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
இப்ப நாம கத்துக் கொடுக்கிற முறைகள் மாணவர்களோட அடிப்படை பிரச்சனைகளை, உதாரணமா மன அழுத்தம் இல்ல தூக்கமின்மை, இதையெல்லாம் சரி செய்யறதில்ல. இது கத்துக்கிறதே தடுக்குது இல்லையா?
ஆமா, மனசு சரியில்லைன்னா எப்படி படிக்க முடியும்?
அதான். அதனால வெறும் பாடத்திட்டத்தை மாத்துறது மட்டும் பத்தாது, மாணவர்களோட உள்நிலைய, அந்த மன அழுத்தத்தை குறைக்கிற மாதிரி ஒரு வழிமுறை வேணும்னு இந்த பார்வை சொல்லுது.
ஓகே, அப்போ இதுக்கு ஒரு தீர்வாதான் இந்த உணர்வு நிலை அடிப்படையிலான கல்வி, அதாவது சிபிஇ வருதா? அதோட மெயின் ஐடியா என்ன?
கரெக்ட். இதோட மைய கருத்தே அதுதான். மாணவர்களோட உணர்வு நிலைய, அதாவது அவங்களோட உள் விழிப்புணர்வை நேரடியா வளர்க்கறதுக்கு ஒரு செயல்முறை நுட்பம் வேணும்.
சரி.
அந்த நுட்பத்தை, அதுதான் ஆழ்நிலை தியானம், டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், அதாவது டிஎம், இப்போ இருக்கிற கல்வி முறையோட இணைக்கிறது. இதுதான் சிபிஇ.
அப்போ இது வெறும் தத்துவம் இல்லையா?
இல்லவே இல்ல. இதுக்கு மூணு முக்கியமான கூறுகள் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. ஒன்னு, அந்த உள்திறனை வளர்க்க ஒரு பிராக்டிக்கல் டெக்னிக், அதாவது டிஎம்.
சரி.
ரெண்டாவது, எல்லா அறிவையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி ஒரு தத்துவ புரிதல், அது உணர்வு நிலையை பத்தின புரிதல். இது மகரிஷி வேத விஞ்ஞானம் MVSலேந்து வருது.
ஓஹோ. மூணாவது?
மூணாவது பாடங்களை வெறும் துண்டு துண்டா பார்க்காம அதை முழுமையா பார்க்கறதுக்கும் கத்துக்கிற விஷயத்த மாணவனோட சுயத்தோட, அவனோட அனுபவத்தோட இணைக்கிற கற்பித்தல் முறைகள்.
சரி சரி. அப்போ இந்த டிஎம், ஆழ்நிலை தியானம், இதுதான் இந்த சிபிஇயோட ஒரு மையப்புள்ளி மாதிரி தெரியுது. இது எப்படி வேலை செய்யுது? இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
ஆமா, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம எவ்வளோ நல்லா கத்துக்கிறோங்கிறது நம்மளோட உணர்வு நிலை, நம்மளோட விழிப்புணர்வை பொறுத்ததுன்னு சிபிஇ சொல்லுது.
மனசு அமைதியா, தெளிவா, அதே சமயம் விழிப்பா இருந்தா எதையும் சுலபமா ஆழமா புரிஞ்சுக்க முடியும். டிஎம் வந்து இத செய்ய உதவுற ஒரு ரொம்ப எளிமையான மனப்பயிற்சி.
எளிமையானதா? சரி.
இது மனச ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு கொண்டு போகுது. அத ஓய்வான விழிப்பு நிலை அப்படின்னு சொல்றாங்க. இல்லனா தூய உணர்வு நிலை.
ஓய்வான விழிப்பு நிலை, இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
ஆமா, அந்த நிலையில உடல் வந்து ரொம்ப ஆழமான ஓய்வுல இருக்கும். ஆனா மனசு பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா, முழுசா விழிப்போட இருக்கும்.
அப்போ இது மூளையில ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா பொதுவா புத்திசாலித்தனம், கிரியேட்டிவிட்டிலாம் ஒரு வயசுக்கு மேல பெருசா மாறாதுன்னு ஒரு கருத்து இருக்கே.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த ஆதாரங்கள் வந்து EEG ஆய்வுகளை பத்தி பேசுது. டிஎம் பயிற்சி செய்யும்போது மூளையோட வெவ்வேறு பகுதிகள் இருக்கு இல்லையா, அதுங்க ரொம்ப ஒருங்கிணைந்து ஒரு கோர்வையா செயல்படுதுன்னு இந்த ஆய்வுகள் காட்டுதாம்.
ஓ, அப்படியா? ஒருங்கிணைப்பா?
ஆமா, இந்த ஒருங்கிணைப்புக்கும் புத்திசாலித்தனம், படைப்பாற்றல், நல்லா கத்துக்கிற திறன், உணர்ச்சி சமநிலை இதுக்கெல்லாம் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இது எல்லா வயசு மாணவர்களுக்கும் பொருந்துமா?
ஆமா, எல்லா வியனநாடுமும் இந்த முன்னேற்றம் காணப்படும்னு சில பல்கலைக்கழகங்கள்ல, உதாரணமா மகரிஷி மேலாண்மை பல்கலைக்கழகம், மஹரிஷி யூனிவர்சிட்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட், அங்க மாணவர்கள் தங்களோட மூளை ஒருங்கிணைப்பு எவ்வளவு வளர்ந்திருக்குன்னு ஒரு report, brain integration progress report மூலமா பாத்துக்க முடியும்னு சொல்றாங்க.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ இந்த டிஎம்ங்கிறது நம்ம மூளையில ஏற்கனவே இருக்கிற ஒரு திறனை தூண்டி விடுற மாதிரி தானா?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுல கடந்து செல்லுதல், அதாவது டிரான்செண்டிங் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது என்னன்னா, நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கிற எண்ண அலைகளுக்கு அப்பால போய் ரொம்ப அமைதியான நம்மளோட உண்மையான அடிப்படை உணர்வு நிலைய அனுபவிக்கிறது.
அது இயல்பாவே நம்மகிட்ட இருக்கா?
ஆமா, இது வெளியில இருந்து எதையும் கொண்டு வந்து சேர்க்கறது இல்ல. நம்ம கிட்ட இயல்பாவே இருக்கிற அந்த ஒருங்கிணைந்து செயல்படுற திறனை வெளிக்கொண்டு வர்றதுக்கு டிஎம் ஒரு கருவியா இருக்குன்னு இந்த பார்வை சொல்லுது.
சரி, இது நடைமுறை பயிற்சி. இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன? அங்கதான் மஹரிஷி வேத விஞ்ஞானம், அதாவது MVS வருதான்.
ஆமாங்க, MVS தான் சிபிஐயோட தத்துவார்த்த அடித்தளம். இது அந்த தூய உணர்வு நிலைய இன்னும் ஆழமா விளக்குது.
எப்படி?
அது வெறும் மன அமைதி நிலை மட்டும் இல்ல. நம்மளோட எல்லா எண்ணங்கள், எல்லா உணர்வுகள் எல்லாத்துக்கும் மூலமா அடிப்படையா இருக்கிறது அதுதான். அதுதான் நம்மளோட உண்மையான நான், அதாவது சுயம், பெரிய எஸ் போட்டு சொல்றாங்க.
இது தனிப்பட்ட அனுபவம் மட்டும்தானா இல்ல?
இல்ல, MVS இத வெறும் தனிநபர் சார்ந்த விஷயமா மட்டும் பார்க்கல. இத பிரபஞ்சத்தோட அடிப்படை யதார்த்தத்தோட இணைக்குது.
பிரபஞ்சத்தோட அடிப்படை யதார்த்தம் சொல்றீங்க. அது எப்படி? இதுக்கும் நவீன அறிவியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அங்கதான் விஷயமே இன்னும் சுவாரஸ்யமா போகுது. இப்போ நவீன இயற்பியல் என்ன பண்ணுது? பிரபஞ்சத்தோட எல்லா விதிகளையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு ஒருங்கிணைந்த புலத்தை தேடிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா, தேடிட்டு இருக்காங்க.
என்னது அந்த ஒருங்கிணைந்த புலமும் நம்மளோட ஆழ்மனசுல நாம அனுபவிக்கிற அந்த தூய உணர்வு நிலையும் அடிப்படையில ஒண்ணுதானா?
என்னது?
ரெண்டும் ஒன்னா?
ஆமா, ஒரே யதார்த்தத்தோட ரெண்டு முகங்கள் மாதிரி. ஒன்ன அறிவியல் புறவயமா ஆராயுது, இன்னொன்னு நாம அகவயமா உணர்வு நிலை மூலமா அனுபவிக்கிறோம். மனம், பொருள், மைண்ட் அண்ட் மேட்டர் ரெண்டுமே இந்த அடிப்படை ஒற்றுமையிலிருந்து தான் உருவாகுதுன்னு எம்விஎஸ் சொல்லுது.
இது ஒரு மிகப்பெரிய இணைப்பா இருக்கே. அப்போ இந்த ஒருங்கிணைந்த புலத்தை சும்மா தத்துவமா பேசுறதோட இல்லாம நேரடியா அனுபவிக்க முடியுமா?
அதுக்கு தான் டிஎம் மற்றும் டிஎம் சித்தி பயிற்சிகள் உதவுதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இதுல யோகிக் ஃப்ளையிங் அப்படின்னு ஒன்னும் அடங்கும்.
யோகிக் ஃப்ளைங்கா?
ஆமா, இது எல்லாமே அந்த அடிப்படை உணர்வு நிலைய, அந்த ஒருங்கிணைந்த புலத்தோட தன்மைய நேரடியா அனுபவிக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் என்கிறது இந்த பார்வை.
சரி, இந்த எம்விஎஸ் வந்து வேதத்தை பத்தியும் பேசுதே, வேதத்தை இவங்க எப்படி பாக்குறாங்க? அது வெறும் பழைய கால புத்தகம் இல்லையா?
எம்விஎஸ் பார்வையில் வேதம்ங்கிறது வெறும் பழைய கால பாடல்கள் கிடையாது. அது தூய அறிவின் கட்டமைப்பு.
தூய அறிவின் கட்டமைப்பா? புரியலையே.
அதாவது நம்மளோட உணர்வு நிலையை எப்படி வேலை செய்யுது, அறிவு எப்படி உருவாகுது, அதோட வரைபடம் மாதிரி. இப்ப பாருங்க, அறிவு உருவாகணும்னா மூணு விஷயம் வேணும். அறிபவன், அறியும் செயல், அப்புறம் அறியப்பட்ட பொருள்.
ஆமா, வேணும்.
வேதத்துல இத ரிஷி, தேவதா, சந்தஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணும் ஒன்னா இணைஞ்ச நிலைதான் சம்ஹிதை. இத உணர்வு நிலையோட சுய இயக்கவியல், self interacting dynamics of consciousness அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ வேதம்ங்கிறது வெளியில இருக்கிற ஒரு புத்தகம் மட்டும் இல்ல, அது நம்ம உணர்வு நிலைக்குள்ளேயே இருக்கிற ஒரு வடிவமைப்பு மாதிரி சொல்றீங்களா?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. வேதத்துல இருக்கிற ஒலிகள் கூட உணர்வு நிலைக்குள்ளேயே இருக்கிற அதிர்வுகள் தான், அத உணர்வு நிலையே கேக்குதுன்னு ஒரு ஆழமான கருத்தை சொல்றாங்க. வேத இலக்கியங்களோட வரிசை முறை கூட இயற்கை விதிகள் எப்படி ஒண்ணுக்கொன்னா படிப்படியா வெளிப்படுதுங்கிறத காட்டுதுன்னு சொல்றாங்க.
இத மறுபடியும் கல்வியோட எப்படி இணைக்கிறாங்க?
எம்விஎஸ் என்ன செய்யுதுன்னா, எல்லா பாடங்களையும், அது அறிவியலா இருக்கலாம், கலையா இருக்கலாம், எதா இருந்தாலும் அதோட மூலமான உணர்வு நிலையில ஒன்னா இணைக்குது.
இதனால என்ன பயன்?
உணர்வு நிலையோட அடிப்படை விதிகளை புரிஞ்சுக்கிட்டா எந்த துறைய வேணாலும் சுலபமா கத்துக்கலாம். அத வெறும் தகவதா பார்க்காம நம்மளோட சுயத்தோட தொடர்பு படுத்தி முழுமையா உள்வாங்கிக்க முடியும். அந்த அறிபவன், அறியும் செயல், அறியப்பட்டதுங்கிற கருத்தை எல்லா பாடத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம்.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இப்போ நாம பொதுவா தெரிஞ்சு வச்சிருக்கிற விழிப்பு, கனவு, தூக்கம் இந்த நிலைகளை தாண்டி வேற சில உயர் உணர்வு நிலைகள் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுதே.
ஆமா, இது சிபிஇ மற்றும் எம்விஎஸ் ஓட ஒரு முக்கியமான அம்சம். நாம வழக்கமா அனுபவிக்கிற இந்த மூன்று நிலைகளுக்கு மேல இன்னும் நாலு உயர் உணர்வு நிலைகள் இருக்குன்னு இந்த பார்வை சொல்லுது.
நாலா? என்னன்னா அது?
முதல்ல நாலாவது நிலை, ஆழ்நிலை உணர்வு, டிரான்சென்டென்டல் கான்ஷியஸ்னஸ், டிசி. இதுதான் டிஎம் பயிற்சியில நாம நேரடியா அனுபவிக்கிற அந்த தூய அமைதியான விழிப்புணர்வு நிலை.
ஓகே, இது முதல் படி மாதிரி.
அடுத்தது ஐந்தாவது நிலை, பிரபஞ்ச உணர்வு, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ், சிசி.
இதுல என்ன ஆகும்னா அந்த டிசி நிலை நிரந்தரமாயிடும். அதாவது விழிப்பு, கனவு, தூக்கம் எல்லாத்துக்கூடயும் அந்த ஆழ்நிலை உணர்வு கூடவே இருக்கும்.
அப்படின்னா?
நீங்க எந்த வேலை செஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதியான சாட்சி நிலை, விட்னஸிங் இருந்துகிட்டே இருக்கும். செயல்கள் எல்லாம் ரொம்ப இயல்பா, சிரமம் இல்லாம இயற்கையோட இசைஞ்சு நடக்கும். கீதையில சொல்ற மாதிரி யோகஸ்த குரு கர்மா, நீ யோகத்துல நிலைச்சு நின்னு வேலை செய்யறது.
சரி, இது அஞ்சாவது நிலை. அடுத்தது?
ஆறாவது, இறை உணர்வு, காட் கான்ஷியஸ்னஸ். இந்த நிலையில புலன்கள் ரொம்ப கூர்மையாகி படைப்போட மிக நுட்பமான அழக, நேர்த்திய ரசிக்கிற தன்மை வளரும். எல்லாத்து மேலையும் ஒரு அன்பு, ஒரு பக்தி நிலை உருமாகும்.
ஓகே, ஏழாவது நிலை?
அதுதான் உச்ச நிலை, ஒருமை உணர்வு, யூனிட்டி கான்ஷியஸ்னஸ் அல்லது பிரம்ம உணர்வு, பிரம்மன் கான்ஷியஸ்னஸ். இந்த நிலையில நான் வேறு, இந்த உலகம் வேறுங்கிற அந்த வேற்றுமை மறைஞ்சு போயிடும்.
அப்போ
எல்லாமே தன்னோட சுயத்தோட வெளிப்பாடாதான் தெரியும். அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் அந்த முழுமைங்கிற அனுபவம் நிலைக்கும். இந்த நிலையில ஒருத்தருக்கு நினைச்சதை உருவாக்குற சக்தி கூட வரும்னு சொல்றாங்க.
இது கேட்கவே ஒரு பெரிய ஆன்மீக பயணம் மாதிரி இருக்கு. சரி, இப்போ கொஞ்சம் நடைமுறைக்கு வருவோம். இந்த டிஎம் மாதிரி பயிற்சிகளால நிஜமாவே பயன் இருக்கா? ஏதாவது ஆராய்ச்சி முடிவுகள் இருக்கா?
நிறைய ஆய்வுகள் நடந்திருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. முக்கியமா அந்த EEG ஒருங்கிணைப்பு, கொஹீரன்ஸ் அதிகரிக்கிறத அளந்திருக்காங்க. மன அழுத்தம் கணிசமா குறையறது, பதட்டம் குறையறது, கத்துக்கிற திறன் அதிகமாகிறது, ஏன் சுய மதிப்பீடு, செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் மாதிரி மன ரீதியான வளர்ச்சிக்கும் இது உதவுதுன்னு பல ஆய்வுகள் காட்டுதான். வாலஸ், ஃபேரோ அண்ட் ஹெபர்ட் மாதிரி ஆரம்பகால ஆராய்ச்சியாளர்கள் செஞ்ச ஆய்வுகள் டிஎம் அப்போ உடம்புல என்ன மாற்றங்கள் நடக்குது, மெட்டபாலிசம் குறையறது, இதய துடிப்பு குறையறது அப்படிங்கறது உறுதி செஞ்சிருக்கு.
அப்போ இது வெறும் மன ரீதியானது மட்டும் இல்ல, உடம்புலயும் மாற்றங்கள் நடக்குது.
ஆமா, உடலியல் ரீதியான மாற்றங்களும் நடக்குது.
சரி, இதுல இன்னொன்னு சொன்னீங்களே, மகரிஷி விளைவுன்னு. அதாவது நிறைய பேர் சேர்ந்து தியானம் செஞ்சா சமூகத்திலே மாற்றம் வருமா? அது என்னது?
அதுவும் ஒரு சுவாரஸ்யமான கருத்து தாங்க. ஒரு ஊர்லயோ நாட்டிலயோ இருக்கிற மொத்த மக்கள் தொகையில ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் பேர், அதாவது 1%த்தோட ஸ்கொயர் ரூட் அத்தனை பேர் குழுவா சேர்ந்து டிஎம் அல்லது டிஎம் சித்தி பயிற்சி செஞ்சா அது அந்த சமூகத்தோட ஒட்டுமொத்த கூட்டு உணர்வு நிலையையே, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் உயர்த்துமாம்.
செஞ்சா
இதனால குற்றங்கள் குறையறது, விபத்துகள் குறையறது, சமூகத்துல நல்லிணக்கம் அதிகமாகிறதுன்னு நல்ல மாற்றங்கள் நடக்கும். இதுதான் மகரிஷி விளைவு.
இது சும்மா சொல்றாங்களா, இல்ல இதுக்கு ஆதாரம் இருக்கா?
இல்ல, இது தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல. பல நகரங்கள்ல, நாடுகள்ல இந்த விளைவை ஆராய்ச்சி மூலமா கவனிச்சு பதிவு செஞ்சிருக்காங்கன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் சுவாரஸ்யமா இருக்கு. இதுல ஜோதிடம் பத்தியும் ஏதோ குறிப்பு இருந்த மாதிரி இருந்துச்சு. மகர்ஷி ஜோதிடம்.
ஆமா, மகரிஷி ஜோதிடம் அல்லது வேத ஜோதிடம்.
இது நம்மளோட பழைய கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி எதிர்காலத்துல என்ன மாதிரியான விளைவுகள் வரலாம், என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு கணிக்கிற ஒரு முறைன்னு சொல்றாங்க.
அப்போ இது விதியை அப்படியே ஏத்துக்க சொல்றதா?
இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம். இது வரப்போற சூழ்நிலைகளை கணிச்சாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு நாமே எப்படி எதிர்வினை ஆட்டுவோங்கிறதுல நம்ம உணர்வு நிலைக்கும் நம்ம சுதந்திரத்துக்கும் பங்கு இருக்குன்னு இது வலியுறுத்துது.
ஓ, அப்போ நம்ம கையிலேயும் விஷயம் இருக்கு.
ஆமா, வரக்கூடிய சில கஷ்டமான விளைவுகளை குறைக்கவோ இல்ல தவிர்க்கவோ மகரிஷி யாகங்கள் அப்படின்னு சில வேள்விகள் இருக்கு, அது உதவும்னு சொல்றாங்க. இது இயற்பியல்ல சொல்ற டிஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபெரன்ஸ் மாதிரி கெட்ட அலைகளை சமன் பண்ற ஒரு டெக்னிக் மாதிரி.
சரி, கடைசியா மாணவர்கள் இந்த டிஎம் எல்லாம் செஞ்சு என்ன மாதிரி உணர்ந்திருக்காங்க, அவங்களோட அனுபவங்கள் பத்தி ஏதாவது குறிப்பு இருக்கா?
இருக்கு. சில மாணவர்கள் ரொம்ப அழகா அவங்க அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் சொல்றாரு, அந்த ஆழ்நிலைக்கு போறதற்கே அதை சொல்லவே முடியாது, ரொம்ப இயல்பானது, ஆனந்தமா இருக்கு, ஒரு குளிர்ந்த குளத்துல முங்கி எழுந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு.
ம்.
இன்னொருத்தர் கடும் அமைதி, என்னோட நான் ரொம்ப சமாதானமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படிங்கிறாரு. லேசா இருக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப அமைதி, ஆறுதல், சந்தோஷம், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வருது.
இதுல தூக்கத்தையே கவனிக்கிற மாதிரி அனுபவம், விட்னஸிங் ஸ்லீப் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, அது அந்த பிரபஞ்ச உணர்வு நிலை வர்றதுக்கான ஒரு அறிகுறியா சொல்றாங்க. ஒரு மாணவர் விவரிக்கிறாரு, நான் தூங்கிட்டு இருக்கேன், ஆனா நான் அதை பார்த்துட்டு இருக்கேன், என் உடம்பு அங்க படுத்திருக்கு, நான் அதை வெளியில இருந்து ஒரு பார்வையாளன் மாதிரி பாக்குறேன் அப்படின்னு.
ம்.
இந்த மாதிரி அனுபவங்கள்ல என்ன காட்டுதுன்னா, இந்த கோட்பாடுகள் எல்லாம் வெறும் தியரி இல்ல, இதெல்லாம் நேரடியா அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள்னு காட்டுது.
அப்போ இந்த எல்லா தகவல்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா இந்த ஆதாரங்கள் மூலமா நமக்கு கிடைக்கிற முக்கியமான செய்தி என்ன?
சுருக்கமா சொன்னா செய்தி இதுதான். நம்ம உணர்வு நிலைய டிஎம் மாதிரி நுட்பங்கள் மூலமா வளர்க்கறதுங்கிறது சும்மா மன அழுத்தத்தை குறைக்கவோ இல்ல படிப்புல கவனம் செலுத்தவோ மட்டும் இல்ல.
வேற எதுக்கு?
அது நம்மளோட முழுமையான உள்திறனை வெளிக்கொண்டு வர்றதுக்கும், அறிவையும் அனுபவத்தையும் ஒன்னா இணைக்கிறதுக்கும், ஏன் நாம பேசின அந்த மிக உயர்ந்த விழிப்புணர்வு நிலைகளை அடையறதுக்குமே ஒரு நடைமுறை வழியா இருக்குன்னு இந்த பார்வை சொல்லுது. இது நம்மளுக்கும் அறிவுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆழமான தொடர்பை புரிஞ்சுக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் ஒரு முறையான வழியை காட்டுது.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். சரி, இப்போ உங்களுக்காக, அதாவது கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை கேள்வி. யோசிச்சு பாருங்க. உங்களுடைய தனிப்பட்ட உணர்வு நிலைக்கும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிற அடிப்படை விதிகளுக்கும் அந்த ஒருங்கிணைந்த புலம்னு சொன்னோமே, அதுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இந்த தொடர்பை நீங்களே கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா அது உங்களை பத்தி இல்ல இந்த உலகத்தை பத்தின உங்க புரிதலை பத்தி என்ன புதிய விஷயங்களை உங்களுக்கு காட்டக்கூடும். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.